அனைவருக்கும் வணக்கம். கரூரில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் கரூர் மாவட்ட பாஜக சார்பில் பாராளுமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கரூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதனை ஆதரித்து பேசிய Annamalai, தற்போதைய Karum MPயும் காங்கிரஸ் வேட்பாளருமான Jothimani யை ஒரு பிடி பிடித்தார். கரூர் பாராளுமன்ற தொகுதி நிறைய பிரச்சனைகள் உள்ள தொகுதி. Jothimani யைப் போல 3 மாதத்திற்கு முன்பு தேர்தல் சமயத்தில் தொகுதியை எட்டி பார்க்க கூடாது. 365 நாட்களும் இங்கேயே இருக்கக்கூடிய, பிரதமர் சொல்வதை செய்யக்கூடிய எம்பி உங்களுக்கு தேவை. நல்ல காரியம் கெட்ட காரியம் என அனைத்திலும் கூடவே இருக்க வேண்டும். செந்தில்நாதனுக்கு கட்சியில் வேறு பொறுப்புகள் நான் தரமாட்டேன். அவருக்கு எம்பி என்ற பொறுப்பை நீங்கள் வழங்க வேண்டும். பாஜகவின் வெற்றி என்பது சேவை செய்யாமல் வாய்ப்பேச்சு பேசிய எம்பி Jothimani யை வீட்டுக்கு அனுப்பும் போது தெரியும் என்றார் Annamalai. இதற்கிடையில் Annamalai குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்துள்ள Jothimani, பாஜக தலைவர் Annamalai கரூர் நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்தவர். கடந்த முறை கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் வரும் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். பாஜக அவர் தலைமையில் தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது என்றால் அவர் தனது சொந்த தொகுதியில் போட்டியிடாமல் கோவையில் போட்டியிடுவது ஏன்? கரூர் தொகுதியில் போட்டியிட்டால் நிச்சயம் டெபாசிட் போய்விடும் என்பது அவருக்கு தெரியும். அதனால்தான் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி வேட்பாளராகிய என்னை எதிர்த்து நிற்க பயந்து கோயம்புத்தூருக்கு ஓடிவிட்டார் என்றார். கருவாடு எப்போதுமே மீனாகாது. சிங்கம் எங்க நின்னாலும் கர்ஜிக்கும்னு யாராவது Jothimani யிடம் சொல்லுங்களேன். நன்றி.